வணக்கம், பி லோகநாதன், ஜோதிட சுடர், சத்துவாச்சாரி. இப்போ இந்த குரோதி வருடம் சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி இப்போ வந்து மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு குரு பயிற்சி மாறுறாரு. இந்த குரு வந்து மத்தியானம் ரெண்டரை மணிக்கு மாறுறாரு. கரெக்டாக வந்து ஒன்று ஐம்பத்தி அஞ்சுலேருந்து ரெண்டு அஞ்சுக்குள்ள மேஷத்துல ரிஷபத்துக்கு போறார். இது பொதுவாக இந்த குரு பயிற்சி இந்த குரோதி வருடம் சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி மேஷத்துல ரிஷபத்துக்கு போறதுனால பொதுவான என்ன பலன்றது குருவை பற்றி நம்ம பார்க்கலாம். ஜென்ரலா இந்த வருஷம் பார்த்தீங்கன்னாக்கா தங்கம் வந்து பயங்கரமா ஏறும். ஏன்னா வந்து ரிஷபத்துக்கு வந்து இந்த அசுப குருன்னு சொல்லக்கூடியவர் வந்து சுக்கிரன், தேவகுருன்னு சொல்லக்கூடியவர் வந்து குரு. இப்போ அந்த அசுப சுக்கிரனுக்கும் குருக்கும் வந்து பகைன்றதுனால வந்து மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு வரார், அதாவது அசுப குரு வீட்டுக்கு வரார். அதெல்லாம் வந்து தங்கம், உலோகம், மெட்டல்ஸு இதெல்லாம் அரசியல்ல பெரிய மாற்றங்கள் ஏற்படும். அப்புறம் சாப்பிட்ற பொருள்லாம் விலைவாசிலாம் பயங்கரமாகும். அதே சமயத்தில் விளைச்சல் வந்து குறைவா இருந்தாலும் வந்து இந்த ஆகஸ்ட் செப்டம்பர் மாதத்துக்கு பிறகு நல்ல மழைகள் நல்லா வரும். அப்போ நல்லா வந்து மழை வர்றதுனால நல்லா எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல பொருளாதார முன்னேற்றம் இருக்கும். ஏன்னா குருக்கு வந்து பல பேர் சொல்றாங்க, தனக்காரகன், யோகக்காரகன், புத்திரக்காரகன், அது மாதிரி பல பேருக்கு இது யோகம், தனம், புத்திரம், யோ பாக்கியஸ்தானக்காரன் சொல்றாங்க. அது மாதிரி குரு வந்து இப்போ பயிற்சி ஆகுறதுனால சுபகாரியங்கள் நடக்கிறதுக்கு வாய். ஏன்னா சுக்கிரன் வீட்டுல வந்து குரு வர்றதுனால வந்து தடைப்பட்ட கல்யாணங்கள் நடக்கும், நடக்கிறதுக்கான நிறைய வாய்ப்பு இருக்குது. கல்யாணம் ஆகாதவங்களுக்கு நிறைய கல்யாணம் ஆகும். ஜென்ரலாகவே பொருளாதாரத்துல மிகப்பெரிய மாற்றங்கள் வரும், அரசியல்லையும் பெரிய மாற்றங்கள் வரும். பொதுவா இந்த குரோதியோடும் இந்த மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு போற குரு பயிற்சி வந்து நிறைய மாற்றங்களை உண்டு பண்ணுது. காரணம் வந்து இந்த ரிஷபத்துல இருந்த குரு வந்து அஞ்சாம் பார்வையா கேது பார்க்கிறார், கண்ணில இருக்கிற கேது பார்க்கிறார். அந்த குருவும் கேதுவும் பார்க்கறதுனால மக்களுக்கு ஆன்மீக நாட்டங்கள் அதிகமா வரும், நல்ல பொருளாதார முன்னேற்றங்கள் நிறைய வரும். அப்புறம் அந்த சாஃப்ட்வேர் லைன்ல பெரிய மாற்றங்கள் ஏற்படும். இடையில சாஃப்ட்வேர் லைன்ல கொஞ்சம் தடைப்பட்டு அப்புறம் நல்ல ஒரு டிசம்பர் மாசத்துக்கு பிறகு ஒரு பெரிய மாற்றங்கள் ஏற்படும். நிறைய வேலை வாய்ப்புகள் உற்பத்தி ஆகும். மெடிசன் ஃபீல்டில் புதிய கண்டுபிடிப்புகள்லாம் வரும். இப்போ இது ஜென்ரலான விஷயம். இது ஜாதகம் வந்து குரு வந்து எப்படிங்கிறாருன்றது. இன்னொரு இப்போ எனக்கு வந்து ராசி தெரியல சார், நட்சத்திரம் தெரியல சார்னா இன்னொரு சிம்பிளா ஒரு ஐடியா சொல்றேன். உங்க ரைட் சைடு கையில இந்த குரு விரல், ஆள் காட்டி விரல், இந்த குரு மேடு தான் குரு மேடு. இந்த குரு மேடு நல்லா இருக்குதுன்னு சொன்னாக்கா நல்ல பெரிய மாற்றங்கள்லாம் வரும். இந்த குரு மேட்டுக்கு மேல ஒரு நேரம் ஒரு கோடு போகுதுன்னா இந்த குரு பயிற்சி ரொம்ப சிறப்பா இருக்குதுன்னு அர்த்தம். சார் இந்த மேடு இல்லையா சார் அப்படின்னு சொன்னீங்கன்னா, இந்த மேடு இல்லைன்னா கூட இந்த இடத்துல இந்த அந்த ஆள் காட்டி விரலுக்கு நேரம் ஒரு கோடு இருக்குதுன்னா அப்போ குரு நல்லா இருக்கிறாருன்னு அர்த்தம். இப்போ நான் இப்போ ஜென்ரலாக வந்து ராசி லக்கண ரீதியாகவும் பார்க்கலாம். ரிஷப ராசிக்கு பார்த்தீங்கன்னா போன வருஷம் குரு வந்து பன்னெண்டுல இருந்தார். இப்போ வந்து ஜென்மத்தில் வந்துக்கிறாரு. பன்னெண்டுல குரு வந்து ராவணன் கதி கலங்கி போனதா உங்களுக்கு வந்து புராண புராணம் சொல்லுது. பத்து தலை கொண்ட ராவணன் ஈஸ்வரனுக்கு பல பலசாலியான ராவணன் பன்னெண்டுல குரு வந்து கரெக்டா? காரணம் வந்து குரு உக்கார இடம் பா குரு பார்க்குற இடம் தான் புண்ணியம் சொல்றாங்க. ஸோ அவங்களுக்கு பன்னெண்டுல குரு வந்து நிறைய மன ரீதியான கஷ்டங்கள், ராவணன் கடன்பட்டார் நெஞ்சம் போல் கதி கலங்கினாருன்னு சொல்றாரு, இலங்கை வேந்தருக்கு நாரதர் சொல்றாரு. அந்த அளவுக்கு போன வருஷம் ரொம்ப கஷ்டமா இருந்துட்டீங்க. இப்போ இந்த குரோதி வருடத்துல வரக்கூடிய குரு பயிற்சியா வந்து என்னன்னா ஜென்மத்துக்கு வராரு. அப்ப ஜென்மத்துல வந்தா எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா மன ரீதியான குழப்பங்கள் இருந்தாலும் நிறைய சாதனைகள் இருக்கும். காரணம் வந்து ரிஷபத்துல இருந்து அஞ்சாம் பார்வையா வந்து கன்னியை பார்க்குறார். அப்போ ரோணர் அதாவது வந்து நாலாம் இடத்த சுகஸ்தானத்தை பார்க்குறார். வீடு, வண்டி, வாகனம், குடும்பம் இதெல்லாம் அமைச்சு கொடுக்கும். வீடு, வண்டி, வாகனம் இதெல்லாம் வந்து சுகஸ்தானம் சொல்றாங்க நாலாம் இடம். இதெல்லாம் ஒரு நல்ல ஒரு அஞ்சாம் பார்வையா ரிஷபத்துல வந்து ஜென்மத்துல உட்காந்து இந்த நாலாம் இடத்தை பார்க்கறதுனால வந்து இந்த வீடு கட்டுறது, பிளாட் வாங்குறது, அப்புறம் வேலை வாய்ப்புகள் அதெல்லாம் வந்து குடும்ப சம்பந்தமா கல்யாணம் ஆகாது, கல்யாணம் குடும்பத்தை குடும்பஸ்தானத்தை பார்க்குறாரு இல்லையா அஞ்சாம் பார்வையா. அப்போ கண்ணியில பார்க்குற கேது அங்கே இருக்கிறதுனால எல்லாமே நல்லதே நடக்கும். அதே மாதிரி ஏழாம் பார்வையா பார்த்தீங்கன்னா விருச்சிகத்துக்கு பார்க்குறாரு. விருச்சிகத்தை பார்க்கும்போது உங்க ரிஷப ராசிக்கு வந்து ஆறாம் இடத்தை வந்துடுறாரு. அதாவது வந்து கன்னி அஞ்சு ஆகி போகுது, ஆறு வந்து துலாம் ஆயிடுறாரு. இப்போ அவங்களுக்கு ஏழாம் பார்வையா வந்து உங்களுக்கு வந்து விருச்சிகத்தை பார்க்குறாரு. அப்போ கலத்திர ஸ்தானத்தை பார்க்குறாரு. அப்போ மனைவி ஆஹ் கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்புறம் வந்து நல்ல சுபகாரியங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சில பேர் கோர்ட்டு கேஸ் சுற்றின்னு இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து இந்த வருஷம் நல்லபடியாக முடிஞ்சு இந்த ஏழாம் இடத்தை பார்க்கறதுனால உங்களுக்கு நல்லது நடக்கும். விருச்சிகத்தை பார்க்கறதுனால வந்து நல்லது நடக்கும். ரெண்டு ப்ளஸ் பாயிண்ட் இருக்குது. ஏன்னா விருச்சிகத்தை பார்க்கறதுனால செவ்வாய் நல்லா இருக்கிறார், அதில் பூமிக்காரங்க நல்லா இருக்கிறதுனால கல்யாணம், வீடு கட்டுற வாய்ப்பு இதெல்லாம் அமையும். அதே மாதிரி புத்திர பாக்கியம் அமையும். ஏன்னா ரிஷபத்திலேருந்து அஞ்சாம் பாரியா வந்து கன்னியை பார்க்குறார், புத்திர பாக்கியஸ்தானமும் நல்லா அமையறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஒன்பதாம் பாரியா வந்து மகரத்தை பார்க்குறார் ரிஷபத்திலேருந்து. இப்போ பாக்கியஸ்தானம் நல்லா இருக்குது. பூர்வீக சொத்து செட்டில்மெண்ட் ஆகாமல் இருக்கலாம், சில பேருக்கு அது நடக்கலாம். மேற்கொண்டு ப்ரொமோஷன் கடையிலேன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கிட்டத்தில் போயிடலாம். அதெல்லாம் இப்போ வந்து நல்லா சாதகமாக இருக்குது ரிஷப ராசி. மொத்தத்தில் மாணவ மாணவிகள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. கலைத்துறையினர்களும் ரொம்ப நல்லா இருக்குது. அப்புறம் இந்த காவல்துறை, அரசியல் துறையெல்லாம் வந்து பூர்வீக புண்ணியஸ்தானத்தையும் ஏழாம் பாரிய கலத்திர ஸ்தானத்தையும் ஒன்பதாம் பாரிய பாக்கியஸ்தானத்தையும் பார்க்கறதுனால இந்த மூணு அமைப்பையும் ரொம்ப சிறப்பாக கொடுக்குறான். ஏன்னா காரணம் வந்து குரு பார்க்க கோடோடி கோடி புண்ணியன்றாங்க. அப்போ இந்த வாட்டி ரிஷப ராசிக்காரங்களுக்கு நூற்றுக்கு தொண்ணூறு பர்சன்டேஜ் நல்லா இருக்குது இந்த ரிஷப ராசி.